en samayal araiyil இன்றைக்கி இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல கீரை சாதம். நம்ம நிறைய கீரை சாதம், அப்புறம் கீரை மசியல், கீரை சாம்பார், இந்த மாதிரி நிறைய பார்த்தோம். பட் இந்த கீரை சாதம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கும் வயிற்றுக்கு. ஸோ இந்த கீரை சாதம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா இது ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு ஹோல் மீல் மாதிரி. ஒரு பொரியலோ ஏதோ வச்சுக்கலாம், அல்லது ஒரு அப்பளம் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் அதுக்கு ஒரு ஆப்டாக ஒரு கத்திரிக்காய் கறி தான் பண்ண போகிறேன். அந்த கத்திரிக்காய் கறியும் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சேர்த்து பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கீரை சாதத்துக்கு நான் ஒரு மூணு வகை கீரை எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த அரிசி பருப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு என்னென்ன தேவைன்னு மேலும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். keerai paruppu saadham செய்ய தேவையான பொருட்கள்: கலவை கீரை ரெண்டு கப், பச்சரிசி ஒரு கப், துவரம்பருப்பு அரை கப் ஒன்றாக வேக வைத்து கொள்ளவும். புளி சிறிய நெல்லிக்காய் அளவு ஊற வைத்து கொள்ளவும். தாளிப்பதற்கு காய்ந்த மிளகாய் இரண்டு, கடுகு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், அரைத்து கொள்ள சீரகம் ஒரு டீஸ்பூன், சின்ன வெங்காயம் பத்து அல்லது பன்னிரெண்டு, பூண்டு ஐந்து பற்கள், தேங்காய் துருவல் கால் கப், சாம்பார் பொடி மூணு டீஸ்பூன், எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், நெய் சிறிதளவு. இப்போ இந்த கீரை சாதத்துக்கு தேவையான பொருள் நான் பார்த்துட்டோம் இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து துவரம்பருப்பும் பச்சரிசியும் ஒன்றா, இது நீங்கள் எந்த அரிசி வீட்டில் உபயோகப்படுத்துறீங்களோ அந்த அரிசி எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சு இதை வேக வச்சு வச்சுக்கணும். யூஸ்வலாக நான் என்ன பண்ணுவேன், இந்த துவரம் சாதம், பிசிபேளா பாத்து, சாம்பார் சாதம் இந்த மாதிரி பண்ணும்போது பருப்பும் அரிசியும் தனித்தனியாக ஊற போட்டுருவோம். ஊற போட்டுட்டு முதல்ல பருப்பை வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துருவேன். அதுக்கப்புறம் அந்த பருப்புலேயே அரிசியும் போட்டு தண்ணி அளந்து ஊற்றிக்கிட்டு, அந்த பருப்பு தண்ணியோடு சேர்த்து தண்ணி அளந்து ஊற்றிக்கிட்டு நம்ம வேக வச்சு எடுப்போம். என்னென்னா பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா பைண்ட் ஆகி அந்த சாதத்தோடு வெந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சோம்னா சமயங்களில் பருப்பு குத்து பருப்பு அங்கங்கே நிற்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா பைண்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது நல்லா பைண்டாக இருக்குது பாருங்கள், நல்லா ஒன்று போல் சேர்ந்து வெந்திருக்கு. அந்த மாதிரி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து லேசாக சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு கப் தண்ணி அளவு ஊற்றிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் சேர்க்குற கீரை நான் போட்டுக்கிட்டே சொல்கிறேன். முருங்கைக்கீரை நல்ல ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, அதை க்ளீன் பண்ணி இது எல்லா கீரையும் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது பசலைக்கீரை, அதுவும் அதே மாதிரி சுத்தம் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதோட கூட சிறுகீரை, அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா சேர்த்து க்ளீன் பண்ணி ரெண்டு கைப்பிடி அளவு எல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கீரை வரும். அந்த அளவுக்கு இதில் மூணு கீரையும் கலந்துருக்கும். இந்த மூணு கீரை இல்லாமல் உங்ககிட்ட என்ன கீரை இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். அல்லது நீங்களே கீரைகளில் பல விதமாக மாற்றிக்கலாம். ஒரு முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, அது மூணு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கீரையோட அளவு, அல்லது ஒரு ரெண்டு கீரை தான் இருக்க வீட்டிலனா அதையும் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கீரையை மூடி ஒரு விசில், ஏன் நீங்கள் வந்து பருப்போட அந்த சாதத்தோட போட்டிருக்கலாமே கீரைன்னு யோசிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி கீரை போடும்போது சில நேரங்களில் கீரையோட கலர் மாறும். கொஞ்சம் ஓரளவுக்காவது கலர் ரீட்டைன் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி தனியாக வேக வச்சு தூக்கி அந்த தண்ணியோடு இதில் ஊற்றிடணும். நான் ஒரு கப் தண்ணி போட்டிருக்கேன், ரெண்டு கப் கீரை போட்டிருக்கேன். இதை தூக்கி இதோட கலந்துருவோம். கலந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா போட்டு இந்த இப்போ ஒரு பேஸ்ட் ஒன்று அரைப்போம், அதையும் போட்டுட்டு நம்ம தாளித்து கொட்டணும். ஸோ இது வந்து இப்போ ஒரு ஆவி வரட்டும். இதுக்கு இடையில இப்போ ஒரு அரவு நம்ம அரைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம், ஒன்று அஞ்சு பல்லு பூண்டு அளவுக்கு, ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகம், தேங்காய் ஒரு கால் கப்பு விட கொஞ்சம் ஒரு துளி கூட விட வச்சுக்கலாம் நீங்கள். இது நாலுத்தையும் நல்ல ஒரு நைஸ் விழுதுனால ஓரளவு கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சாதத்தோட இந்த கீரையோட அதையும் நம்ம கலந்துருவோம். கூட கொஞ்சம் புளி ஊற்றுவோம். முதல்ல வந்து இந்த அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இது ரெண்டு விசில் விட்டுருந்தேன். விட்டுட்டு மெதுவாக ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணி அப்படியே இது பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன். இந்த பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு கீரை கலர் மாறாமல் நல்லாயிருக்கும். இப்போ வந்துச்சு பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் அந்த விழுதையும் நம்ம அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதோட கூட நம்ம இந்த அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த கீரையில் இருக்கு இல்லையா தண்ணி, அதை இருத்து கொஞ்சமாக இதில் ஊற்றிடலாம். கீரை அப்புறமா சேர்த்துக்கலாம். ஒன்று ரெண்டு கீரை விழுந்தால் தப்பு இல்லை, அதனால ஓகே. இப்போ இதில் வந்து புளியை கரைச்சி இதோட ஊற்றிடணும். அதுக்கு முன்னாடி சாம்பார் பொடி, சாம்பார் பொடியோட அளவு வந்து நான் மூணு டீஸ்பூன் கொடுத்துருக்கேன். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி போட்டுக்கோங்க, குறைச்சோ கூட்டியோ அது போட்டுக்கலாம். இந்த புளியும் கரைச்சி இதில் ஊற்றிடலாம். அப்படியே நான் அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நல்லா கிளறியாச்சு. இதில் நான் வந்து ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணியை, ஏன்னா கீரை தண்ணி பத்தலைன்னா நம்ம வந்து ஒரு அரை கப்போ முக்கால் கப்போ நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றிக்கிங்க. ஒருவேளை நீங்கள் வைக்கும்போது இந்த சாதத்தோடு வச்சு கையோட கிளறீங்கன்னா அப்போ வந்து ரொம்ப தண்ணி தேவைப்படாது. அந்த நேரத்தில் ஒரு கால் கப்போ அரை கப்போ இருந்தால் கூட போதும் உங்களுக்கு. பட் பார்த்துங்க, அந்த தளதளப்பு வேணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தேவையான உப்பு சேர்த்துப்போம். வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து தேவையான உப்பு சேர்த்துப்போம்.
அவ்வளோதான். யூஸ்வலாக புளி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் ஓரளவுக்கு இதில் கொதிச்சாலே அந்த சாம்பார் பொடியும் புளியும் அதனோட வாசனையை வெளியேற்றிடும், பச்சை வாசனை. அப்புறம் இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, அதை இதோட சேர்த்துடுறேன். அவ்வளோதான். இப்போ இந்த கீரையை இதில் சேர்த்துடலாம். அந்த உப்போடு சேர்த்து இது நல்லா பைண்ட் ஆகிடும். கீரைக்கு உப்பு போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த கீரையை நல்லா கலந்தாச்சு. இதை மீடியம் ஃப்ளேமுக்கு, நம்ம தீ நல்லா குறைச்சிருந்தோம், இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும். அந்த அரைச்ச விழுதோட பச்சை வாசனை, புளியோட வாசனை, அதுக்கப்புறம் சாம்பார் பொடியோட வாசனை எல்லாம் கலந்து பைண்ட் ஆகிடும். அந்த பச்சை வாசனை வெளியேறிடும். அதுக்கப்புறமா நம்ம தாளிச்சோம்னா சரியாக இருக்கும். இப்போ இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது யூஸ்வலாக வந்து எல்லாம் ஒன்றா கலந்து குக்கரில் போட்டுட்டு அரைச்ச விழுது, ஒரு அவசரம் உங்களுக்கு சாப்பாடு கட்டி எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு தான் நினச்சிங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒவ்வொன்றா வேக போட முடியாது. ஆனால் துவரம்பருப்பு மட்டும் கட்டாயம் ஒரு தடவை வேக போட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேருங்க. துவரம்பருப்பு வேக போட்டுட்டு எடுத்து அந்த தண்ணியை அளந்துக்குங்க. இந்த அரிசியும் சேர்த்து அதோட போட்டுடுங்க. அதுக்கப்புறமா அந்த பருப்பு தண்ணி வேணுங்கிறத அளவு தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அதில் ஊற்றி அதோட கூட கீரை, அரைச்ச விழுது, உப்பு இது எல்லாம் சேர்த்து போட்டு லாஸ்ட்டில் ஒரு இது குக்கரை விசில் ரெண்டு மூணு விசில் விட்டு தீயை குறைச்சி அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட்டு தாளித்து கொட்டிக்கலாம். அதுவும் பண்ணலாம். பட் இந்த மாதிரி எப்போவுமே ஓப்பன் வெசலில் அந்த நாள்லாம் பண்ணுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது இது கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதான். ரெண்டு அது ஒரு அவசரம்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சிருச்சு. நான் இந்த பக்கம் தாளித்து கொட்டிடலாம். ஸோ இப்போ ஒரு பக்கம் தாளிக்கிறதுக்கு கரண்டி ஒன்று போட்டிருக்கேன். அதில் எண்ணெய், இது சூடு ஏறுறதுக்குள்ளார இதுக்கு நம்ம நெய் சேர்க்கணும் இல்லையா, அதை சேர்த்துடலாம். நெய் மட்டும் உங்களோட இஷ்டம், நீங்கள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நான் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு வாசனை பிடிக்கலன்னா பூண்டு அவாய்ட் பண்ணிட்டு வெறும் தேங்காய், சீரகம், வெங்காயம் அதை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சம், ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டால் போதும். உளுந்து, காஞ்ச மிளகாய். இந்த காஞ்ச மிளகாய்க்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் இதை போட்டிருக்கேன். இதுக்கு கருவேப்பிலை போடலை, ஏன்னா கீரையோட கருவேப்பிலை கலந்து வருங்கனால நான் கருவேப்பிலை போடல, வேணும்னா போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ இந்த சாதம் ரெடி. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுன்னு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இனிமேல் நம்ம வந்து ஒரு டிஸ்பிளே பாத்திரத்தில் எடுக்க வேண்டியது தான். டிஸ்பிளே பிளேட்டில் எடுத்துடுறேன். கீரை பருப்பு சாதத்துக்கு ஒரு சின்ன ரீகேப். துவரம்பருப்பை வேக வச்சு அதோட அரிசியும் சேர்த்து வேக வச்சு குழைய நல்லா எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு அதோட இந்த சாதத்தை கலந்துக்கணும். ஒரு பக்கம் கீரையை எல்லா கீரையும் நல்லா கழுவிட்டு அதில் ஒரு குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கணும். தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு இதை விழுதாக அரைச்சிக்கணும். இந்த சூடாயிட்டு இருக்க அந்த சாதத்தில் சாம்பார் பொடி, கரைச்ச புளி இதையும் சேர்த்து தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதுக்கு வெந்துட்டு இருக்க கீரையும் தூக்கி அதில் போட்டு அரைச்ச விழுதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கடாயை காய வச்சு அதில் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய் தாளித்து இதோட சேர்த்து கலந்துட்டு அதோட வேணுங்கிற அளவு நெய்யும் சேர்த்து கலந்தோம் அப்படின்னா keerai paruppu saadham தயார். ஸோ இப்போ keerai paruppu saadham ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு சைட் டிஷ் நீங்கள் எப்படி வேணால் வச்சு அதை எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு ஹோல்சம் மீல் மாதிரி எல்லாம் கலந்தது. அதில் நார் சத்து, புரதச்சத்து, கா கார்போஹைட்ரேட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ டேஸ்ட்டும் நல்லா வாய்க்கு ருசியாக இருக்கும். இந்த வெயிலுக்கு எதமாக இருக்கும். இனி இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் தேங்காய் பால் கறி. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் தேங்காய் பால் கறிக்கு தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் கால் கிலோ நீள வாக்கில் நறுக்கிக் கொள்ளவும். வெங்காயம் ஒன்று மெல்லிய துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளவும். கருவேப்பிலை சிறிதளவு, பச்சை மிளகாய் மூன்று மெல்லிய துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளவும். தேங்காய் பால் ஒரு கப், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், பூண்டு ஐந்து பற்கள், தேங்காய் எண்ணெய் மூன்று டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. கத்திரிக்காய் தேங்காய் பால் கறிக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? நான் ஒரு கடாய் போட்டிருக்கேன் அடுப்பில். இதில் தேங்காய் எண்ணெய், இது தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். பட் அது தேங்காய் எண்ணெய் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சாதாரணமாக நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நல்ல எண்ணெய்லாம் இதுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும், அதை விட்டிங்கன்னா கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் இந்த மாதிரி ஏதாவது உபயோகப்படுத்திக்கலாம். அதே மாதிரி இதில் நம்ம ஒன்றும் தாளிக்க போகிறதில்ல. நேரடியாக எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம், வெங்காயத்தை கொஞ்சம் மெல்லிய துண்டுகளாக நறுக்கிடுங்க. அப்படியே போட்டுக்கலாம் நம்ம. அது அதோடு சேர்த்தே வதங்கிரும். அதோட பூண்டு, பச்சை மிளகா. இது கொஞ்சம் காரம் வேணும்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகாயை கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். அதோட மஞ்சள் தூள், இந்த வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு. அதுக்கப்புறமா நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் போடும்போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு போட்டு அதை நல்லா வதக்கிடணும். இந்த தேங்காய் எண்ணெயில் தாளிச்சாதே ஒரு அலாதி மணம் இருக்கும். அதுவும் இப்போ இதோட தேங்காய் பாலும் சேர்க்க போகிறோம்னா கேட்கவே வேண்டாம். இதுக்கு மிளகாத்தூள்லாம் கிடையாது. அந்த பச்சை மிளகாயில் உள்ள காரம் தான் அதில் இறங்கி வெந்து வரணும். வெங்காயம் ரொம்ப நேரம் மாறணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நிறம் மாறி வதங்குச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் எடுத்திருக்கிறது இன்னைக்கு இந்த கால் கிலோ கத்திரிக்காய்க்கு நல்ல பெரிய வெங்காயம். இப்போ இந்த மண்டை வெங்காயம்லாம் கிடைக்கிது இல்லையா, அந்த மாதிரி ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அது ஒருவேளை அந்த மாதிரி எடுக்கலை, நீங்கள் சின்னதாக தான் இருக்குது வெங்காயம்னா ரெண்டாக போட்டுக்குங்க, அப்போ நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் நல்லா அதில் ஊறி வேகிற போது நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ இந்த வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இதில் இந்த மெல்லிய துண்டுகளாக நறுக்குன்னா கத்திரிக்காய் சேர்த்துடலாம். கத்திரிக்காயை பெரட்டிட்டு இப்போ இதில் thenga paal, இது முதல் பால் ரெண்டாவது பால்லாம் எடுக்க வேண்டாம், ஒரே இதுவாகவே எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு எல்லாமே சேர்த்து ஒன்றா தான் நம்ம ஊற்ற போகிறோம். இதோட தீயை நிதானம் பண்ணிடணும். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். அதில் இது பார்த்து சேருங்க, ஏன்னா கத்திரிக்காய் நல்லா சுருங்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். தேவைப்பட்டால் கூட அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதுலேயே தான் வேகணும். அதனால் தீயை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டுடலாம். அவ்வளோதான். மூடி போட்டு நல்ல ஒரு முக்கால் பதம் கத்திரிக்காய் வெந்த உடனே நடு நடுவில் அப்பப்போ கிளறி விடும். முக்கால் பதம் கத்திரிக்காய் வெந்தோடனே மூடி எடுத்துட்டு நம்ம நல்லா பெரட்டி எடுத்தோம்னா கருவேப்பிலை போட்டு சரியாக இருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் ரொம்ப குறைக்காம ஓரளவு ஒரு துளி நெருப்பு அதில் படுற மாதிரி குறைச்சிக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இனி நான் மூடி போட மாட்டேன், மூடி எடுத்துருவோம். எடுத்து தீயை கொஞ்சம் தூண்டிக்கிங்கன்னா கத்திரிக்காய் வெந்தாச்சு. நான் வந்து மூடி போட்டு வேக விட்டுட்டேன், தீயை குறைச்சிட்டேங்கிறதுக்காக நான் கிளறாமல் இல்லை. அப்பப்போ நடுவில் அதை கிளறணும், இல்லைன்னா அடியில் உள்ளதெல்லாம் தேங்கி நிற்கும், கீழே இருக்கிறது மட்டும் வெந்திருக்கும், மேலே உள்ளது வேகாது.
இது வந்து நல்லா இப்போ தீயை நல்லா தூண்டிடலாம். தூண்டிட்டு நல்லா கலந்து இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ம் இந்த மாதிரி வெந்திருந்தால் போதும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கிளறிடலாம். இதோடு இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துடணும். இந்த லாஸ்ட்டில் கருவேப்பிலை சேர்க்கும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த தேங்காய் பாலில் இருக்கிற எண்ணெயும் வெளியில் கசியும், நம்ம ஊற்றுற எண்ணெயும் கசிஞ்சு மேலே நிற்கும். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துருங்க. கொஞ்சம் குழஞ்சாலும் ஆக்சுவலாக இது நல்லாயிருக்கும். குழஞ்சதுனாலும் சாதத்தோடு கலந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். அதனால் அதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. குழஞ்சாலும் பரவாயில்ல. ஸோ இப்போ இது ரெடி ஆயாச்சு. இனி அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஒரு டிஸ்பிளே பிளேட்டில் வச்சிடலாம். kathirikaithengapaalkariக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு கடாயில் எண்ணெயை காய வச்சுட்டு அதில் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, சிட்டிகை உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கூடவே கத்திரிக்காயும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் thenga paal, தேவையான உப்பு சேர்த்து தீயை குறைச்சி வச்சு நல்லா கிளறி மூடி வச்சு மூடி வச்சு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மூடியை எடுத்துட்டு தீயை அதிகப்படுத்தி நல்லா கிளறிட்டு கருவேப்பிலையும் தூவி கிளறி இறக்கணும் அப்படின்னா கத்திரிக்காய் தேங்காய் பால் கறி ரெடி. கத்திரிக்காய் தேங்காய் பால் கறி ரெடி ஆயாச்சு. இனி இது அப்படி இந்த சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், நம்ம முதல்ல பண்ண சாதத்துக்கும், அல்லது நீங்கள் வெறும் சாதத்தை கலந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு கார குழம்புக்கு கூட இது சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் சாப்பாட்டுக்கு மட்டும்தான், டிஃபனுக்கு எந்த விதத்துலையும் இது பொருந்தாது. சாப்பாட்டுக்கு மட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இப்போ பண்ண இந்த ரெண்டு டிஷ்ஷுமே நேரில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுப்பீங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.